கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். ஆமாங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் கர்த்தருடைய நாமத்துக்குள்ளாக நாம் சுகமாய் தாபருக்கும்படியாய் கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். மனுஷங்களை நாடி நாம் ஓடுகச்சில அவங்க நம்மளை என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. பணம் இருந்தால் தாங்க நாலு பேர் நம்மளை தேடி வருவார்கள். இல்லைன்னா நம்மளை கண்டுக்கிடவே மாட்டாங்க. கண்டும் காணாத மாதிரி போயிடுவாங்க, அல்லது நம்மளை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் நம் தேவாதி தேவன் நமக்கு பலத்த துருகமாய் இருக்கிறார். எந்த நேரத்திலையும் நாம் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிற போது அவர் அருகே இருந்து நம்மளுக்கு பதில் அளிக்கிறவராய் இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு சாமியை அவருடைய பெயரை சொல்லி அழைத்து அநேகர் விடுதலை பெற்று கொண்டார்கள். கண் குருடரான பர்த்திலேமியு தேவாதி தேவனை நோக்கி இயேசுவே தாவீதின் குமாரனே என்று சொல்லி அழைத்து தன்னுடைய கண் பார்வையை பெற்று கொண்டான். இப்படியாய் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தாவீது ராஜா கூட பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவாதி தேவன் நோக்கி ஜெபித்து ஒவ்வொரு இக்கட்டிலே தன்னை காத்து வழி நடத்தும்படியாய் அவருடைய நாமத்துக்குள்ள ஓடி ஒளிந்து சுகமாயிருந்தார். இப்படிதாங்க நாம் ஒவ்வொருத்தரும் அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற போது நாம் எல்லா இக்கட்டிலிருந்து விடுவித்து காக்கிறது மட்டும் இல்லாமல் நாம் கேட்கிற காரியங்களை தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். மனிதர்கள் மாதிரி நம்மை தேவைக்கு பயன்படுத்துகிறவர் அல்ல நம் தேவாதி தேவன். நம்மை ஒவ்வொரு இக்கட்டிலே விடுவித்து நம்மை கண்ணும் கருத்துமாய் ஒரு தாய் காப்பது போல, ஒரு தகப்பன் நம்மை சுமந்து வருவது போல கர்த்தர் நம்மை சுமந்து காக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கே அவருடைய நாமத்துக்குள்ள நாம் ஓடி ஒளிந்து கொள்ளுவோம். நாம் எல்லா சுகத்தையும் பெற்று வாழ கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.